india ல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவையில கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி 2 வாலிபர்கள் வந்து பார்வையாளர்கள் பகுதியில இருந்து மக்களவைக்குள்ள வந்து குதிச்சிருக்காங்க. குதிச்சது இல்லாம மக்களவைக்குள்ள வந்து மஞ்சள் நிற குண்டை வந்து வீசி இருக்காங்க. இந்த சம்பவம் வந்து மக்களவையை மிகப்பெரிய ஒரு அச்சத்துல வந்து ஏற்படுத்தி இருந்தது. ஆல்ரெடி Delhi போலீசார் வந்து இந்த வழக்குல 6 பேரை வந்து கைது செஞ்சிருந்தாங்க. 1000 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையும் இந்த வழக்குல வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்று கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல கூடுதல் குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எல்லாத்து மேலையும் சட்டவிரோத நடவடிக்கையின் கீழே விசாரிக்க அனுமதி வழங்கணும் அப்படின்னு அந்த குற்றப்பத்திரிகையில வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையை கூடுதல் அமர்வு நீதிபதி ஹர்தீப் கவுர் வந்து வாங்கிட்டு இந்த வழக்கை வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி விசாரித்து பட்டியலிட வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அனைவரோட காவலையும் அடுத்த விசாரணை வரைக்கும் நீட்டிக்க வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.